பூக்காரி
முப்பாட்டை வாழ்ந்த அந்த ஊர்கள் எல்லாம் கட்டி வச்சு நமக்காக போராடின அந்த சாமியெல்லாம் இன்னும் துடியா இருக்கா? கூப்பிட்ட குரலுக்கு இந்த சாமியெல்லாம் ஓடியாருதான் பார்க்கலாம். என்னை நாடு ஊரா பேர் வாங்க வச்ச அந்த கள்ளிச்சேரி காளிமுனி ஐயா, ஒத்த காலு ஜப்பானி ஒரு காலு நொண்டியா, நான் எந்த மேடைக்கு நீ கூப்பிட்டா வருவேன் என்று சொல்லும் பதினெட்டாம் படி பெரிய கருப்பு அந்த சோன சமயம் இந்த சாமியெல்லாம் இங்கே வருதான்னு பார்ப்போம். வரணும். எங்க எங்கே தெய்வம் கூப்பிட்டா வந்தாத்தே அந்த ஊர்ல தெய்வம் இன்னமும் அந்த குணம் மாறல, வீரம் மாறாம இருக்குன்னு அர்த்தம். சாமி ஆடுறவர்களை தயவு செய்து பிடிக்காதீங்க. அதே மாதிரி யாரும் கேலி செய்ய வேணாம். இந்த நேரத்துல ஆம்பளையால ஓடி போய் பொம்பளையால பிடிக்கவே பிடிக்காத. எல்லாவோட பிள்ளை ஆடுனா எல்லாவோட பையன் அதையே சாக்க வச்சு போய் பிடிப்பேன். மணிக்கட்டோட ஒடிச்சே வருவேன், பிடிக்காத. பிடிச்சா தனியா போய் சீமக்கரில் போய் உன்னையே பிடிச்சிக்க. சாமி அழைக்க போறேன்.
சேதுபதி நாடு, சேதுபதி நாடு, சிவகங்கை நன்னாடு, சிவகங்கை நன்னாடு. பொல்லாத வெட்டுடையா காளியம்மா, அஞ்சு சட பின்னலிட உனக்கு அழகு ஜடையும் தோரணையிட இன்னைக்கு கிளப்புதடா வெட்டுடையா காளியம்மா. கொஞ்ச நேரம் இந்த உள்ள இருக்கக்கூடிய கருமாரிய கூட்டிக்கிட்டு எந்திரி. அடந்த முடியழகைய அழகு மேமதுரே, என் தாலிய நிறைச்சவே இந்த ஊர்ல நீ தருமமுனின்னு பேரு வாங்கணும். பம்ப நிறைச்சவே என்ன போன பாளையம் கூப்பிட்டா என் பொண்டாத தர்மமுனி நீ பரிதேசி வேஷம் போட்ட வந்தாடே. நார மறக்காத, நார மறக்காத, ஒரு மடை இல்லை ரெண்டு மடை இல்லை அப்போ உனக்கு நாற்பத்தெட்டு மடை காவலா, நாற்பத்தெட்டு மடை இன்னைக்கு கலந்து புடுங்கி போகுதா. ஆயிரம் பட்டி இருந்தாலும் அடைக்க முடியாதுடா. உன் திருநீரை வச்சு இன்னைக்கு அடைச்சாண்டா நாற்பத்தெட்டு மடையே. நாற்பத்தெட்டு மடையை விட்டு நாற்பத்தெட்டு மடையை விட்டு ஏகரப்பு உன் சாலுக்கு சலங்கையிட்டு உன் இடமடிய ஏமாத்து இன்னைக்கு பறக்குதுடா நாற்பத்தெட்டு மடையில் அந்த செங்குழுரே. கொஞ்ச நேரம் தங்கச்சி மாரியத்தா கூட்டிக்கிட்டு இந்த கோயிலாம்பட்டி கிராமத்துல வெட்ட வழி கொட்டலிட கொஞ்ச நேரம் விளையாட எந்திரி.
ஆதி காலம் நம்ம பாட்டேன் பூட்டேன்லாம் இந்த ஊர்கள்ல எப்படி வாழ்ந்தாங்க தெரியுமா?
குடிக்கே ஊரலில்லே உங்களுக்கு குடிக்க கஞ்சி இல்லே, முப்பாட்டேன் காலத்துல கும்பிட சாமி இல்லே, பரப்பனெல்லாம் பெரங்கோடியாகிறான் பங்காளி எல்லாம் சாமி கும்பிட கும்பிட்டா பகையா தாண்டா போறேன். இங்க இருக்கும் பெரிய மனுஷன் எல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும், இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்ல இல்ல இந்த ஊரு அம்மாட்டு போயிருமுன்னு பனிரெண்டு வருஷம், அட பனிரெண்டு வருஷம் இந்த மாவட்டத்துல மாறாமழையிலே.
அப்ப நம்ம கிளவி சொல்லி அனுப்பிச்சான்,
பஞ்சந்தாங்களே இந்த கோயிலாம்பட்டி முக்குடி சண்முகநாத பட்டணம் கீழ கோயிலாம்பட்டி கிராமத்துல கடும் பஞ்சம். நான் எப்படி மக்கள் வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த பிள்ளைகளை வளர்க்க போறேன், பஞ்சம் தாங்களே கூப்பிடுங்க பெரிய கருப்பு சாமியே.
கருப்பா.
அப்ப ஊருல தலைமையனுக்கு சாமி இறங்கிட்டா தலைய குலுக்கி ஆடையில கோயிலாம்பட்டியில கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மழையமா மழை வேஞ்சு நம்ம கிழவி மயிருக்கிற முழுங்கி இந்த மக்க வளர்க்கிறாடா. அப்ப கோட மழை வேஞ்சு நம்ம கிழவி கோவக்கீரை புடுங்கி புள்ள வளர்க்கிறாடா. அப்ப விளைஞ்ச நெல்ல போட்டு விளைஞ்ச நெல்ல போட்டு இந்த சாமிக்கெல்லாம் இங்க மழை வாங்க கூடாது. மாட்டு வண்டி கட்டி நம்ம கிழவனும் கிழவியும் மயிலக்கால ரெண்டு முட்டிய அப்ப கனத்த வாழ ஏத்தி கருமாரிக்கு வளர்த்த காரி மாடு ரெண்டு ஊட்டிட்டா.
ஓடி வரைய சாமி.
அம்பியாவதி பட்டணமா மதுரை அஞ்சு லட்சம் வீதியா. அங்க கருப்பனுக்கு கோட்டு உருமானுக்கு நம்ம கிழவன் கோரி பழைய ரோட்டுக்கும் அங்கே சிரிச்ச முகத்துக்கு நம்ம கிழவனும் கிழவியும் சும்மா கல்லு ரோட்டுக்கும் அத்தீர வாசத்துக்கு ஆனக்கல்லு ரோட்டுக்கும் அங்க தாளம்பு வாசத்துக்கு கிழவன் தல்லாகுல ரோட்டுக்கும் அங்க பூப்பாரம் தானே ஏத்தி அங்க பூப்பாரம் தானே ஏத்தி வண்டியில சாமான்லாம் ஏத்தி ஒத்த கடை வடியினி வரையில பூவாடைக்கு பாண்டி முனி வண்டிய மறிக்கிறான்டா.
ஐயோ
அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, பூவாடைக்கு பொல்லாத முனி வந்துருச்சு, நானு நம்ம மனசுல வேண்டுமே கோயிலாம்பட்டி கருப்பன காணாமுடாடா. அப்ப வண்டி மூக்காணி கட்டையில உட்கார்ந்து அட தட்டுடா மாட்டம் போவான், எந்த பேய்க்கும் கோயிலாங்கல மாட்டா கருப்பேன் புடி கொடுக்க மாட்டான்டா. ஆயிரம் பாட்டுல சாராயம்
அப்படியாப்பா?
எப்ப பாண்டி முனிக்கு அடிநாக்குக்கு பத்தாதம் மூவாயிரம் பாட்டுல சாராயம் என் சீமானுக்கு முனிநாக்குக்கு பத்தாதுடா. வீரம் பத்தலே முப்பாட்டே கும்பிட்ட சாமிக்கு கோயிலாம்பட்டியில வீரம் பத்தலடா.
எனக்கல்லையாப்பா?
என் கெட்டிக்கார சாமி வர போறையா, உன் தொட்டி பிள்ளைகளை பேயடிக்க விட போறியா?
துள்ளி வராங்கப்பா.
கள்ளிசரி நல்ல கம்மாயா ஆதிகால எங்க ஐயா சுந்தராச ஆண்ட காலம் கள்ளிசரி நல்ல கம்மாயா உனக்கு ஊத்தாங்கரையா அந்த உடங்கரையா படுக்க உனக்கு அறநூறு நல்ல வருஷமாட்டா. என் சீமானுக்கு சீமா கருவ உடமரம் தான் படுக்க அந்த உடமரத்து உள்ள ஒத்த உள்ள எடுக்க முடியாது. என்னை என் நாடு ஊரா பேரு வாங்க வச்சு என் கலிசரி காளி முனியடா. கொஞ்ச நேரம் உன் தங்கச்சி காளி ஆத்தாவை கூட்டிக்கிட்டு இந்த நல்ல ஊருல கொஞ்ச நேரம் நீ விளையாட எந்திரி. பதினெட்டாம் படி பெரிய கருப்பு, பதினெட்டாம் படி பெரிய கருப்பு.
பதினெட்டாம் படி கருப்பா
ஆளுயிர விச்சருவா உனக்கு அடையாத புடியருவா எரிஞ்ச சாம்பவியும் போகாதீங்க. பதினெட்டாம் படியானை கொஞ்ச நேரம் கோயிலாம்பட்டியில இன்னைக்கு சுருட்டு வர அடிக்கிறப்போ உனக்கு உடம்பெல்லாம் சந்தனா. கொஞ்ச நேரம் நான் இந்த ஊரை கட்டி காக்கிறேன் என்று சொல்லி கொஞ்சம் விளையாட எந்திரி. தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாரோ விச்சாருவா சாமி விச்சாருவா.
குடியருவா சாமி குடியருவா சாஞ்சாரோ வீச்சருவா கருப்பே வீச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா உன் விளையாடோ உன் விச்சாருவா வச்சுருவா. எனக்கு எரியுற இந்த சீமான்ல உன்னை மிஞ்சி எவ்வளவு தெய்வம்.
அசையாத விக்கிறவா அந்த எலும்பு சம்பளத்தை இந்த பிள்ளைய நீ வளர்த்தது உண்மையானா கொஞ்ச நேரம் விளையாடு.
ஆளுநரே ஈச்சருவா சாமி ஈச்சருவா விளையாடு குடியருவா கருப்பு குடியருவா.
முன்னடத்தும் அக்கரகவா சாமி கதிரவா பூக்காணி ஒட்டமரமா அலிசரி காளிமுனி
ஓடி
படுத்தது ஒட்டமரமா பொய்ய ஒட்டமரமா பால வார்த்தை அந்த ஊத்தாங்கர நாடு ஊரா பேரு வாங்க வச்சது உண்மையானா என்ன வீர மக்களை கொஞ்ச நேரம் ஓடி ராஜா.
ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பா, ஆடி வாடா கருப்பா, துள்ளி வாடா.
கம்மா என்ன கண்ணு புள்ளி மேய்கிறா. இந்த நாடு செழிக்கணும், நல்ல மழை பெய்யணும். என் கருமாரியை கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் விளையாடு.
ஆடி வாடா கருப்பா, ஆடி வாடா கருப்பா, ஓடி வாடா, ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா கருப்பா, துள்ளி வாடா.
அந்த அழகர் வாசலுக்கு என்
மலையாள கருப்பு மலையாள
ஆயிரம் குட்டி ஒச்சமுல்லா கலங்கடா உனக்கு அம்மாசை காவல். ஆயிரம் கரங்கடா அதுல ஒரு குட்டியா உனக்கு காவ உன் காவலை வாங்கிக்கிட்டு இந்த மக்களை பார்க்கிறது உண்மையாகும்.
உனக்கு
ஓடி வாராண்டா
ஓடி வந்தாண்டா எங்க
ஓடி வாராண்டா எங்க தாராண்டா தங்க கருப்பு.
கருப்பு வந்தாண்டா தங்க கருப்பு.
கவட்டை கணேசன், இந்த கொடுமையில இவங்க கவட்டை கணேசன், ஊமக்கொத்து விஸ்வலிங்கம், முச்சந்தி முத்துப்பாண்டி, சிந்தை சென்றார் சார்பாக முன்னூறு ரூபாய் எடுத்துக்கிட்டு இருநூறு ரூபாய் திருப்பி தரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். நான் என்ன பெட்டி கடையா வச்சிருக்கேன்? தரேன். உள்ள வந்து நம்ம ரூமுக்கு வர சொல்லுப்பா. அஞ்சாம் நம்பர் ரூம், அஞ்சாம் நம்பர் ரூம்ல உட்கார சொல்லுவாங்க. ஏய், ஒரு கிட்னி அலசி எடுத்து தயவு செய்து உட்காருங்க. எல்லாரும் தெய்வம் கூப்பிடுறது சும்மா கிடையாது. பரம்பரை போடாங்க நாங்கெல்லாம். அதே மாதிரி நக்கல் பண்ணிக்கிட்டு என்கிட்ட பேசுற ஆளுக்கெல்லாம் அடுத்த வருஷம் ஏதாவது ஒன்று நடந்துச்சுன்னா என்னை சொல்லக்கூடாது. ஓடிடு, நீனா ஓடிடு. உன் வீட்டு கிள்ளிக்கல் நினைச்சியா ஜாமீனா? போ, போயிருந்தே உன்னைய. இந்த வந்து என்கிட்ட சொல்றவங்களெல்லாம் வச்சிடக்கூடாது. போயிடணும். யாரும் பேசாதே. வாயில விழுந்தேன்னா ஒரு மாதிரி ஆயிரும், ஓடிடும். இந்த ஊர் நல்லா இருக்கும் போதே சாமியை கூப்பிட்டு என் தெய்வம் இல்லைன்னா உன் தெய்வம் வராது. போ, பத்த ஒன்பது மணி எலிச்சா போய் நினைச்சியோ ஓடு. இங்க வந்து சட்டம் பேசுற சட்டம் என்கிட்ட பேசவே கூடாது. சொன்ன வாக்கு பலிக்கும் ஓடிடும். சொக்கநாதபுரம் புளியடிப்பட்டி புத்தடிப்பட்டியா என்ன ஒரு புத்தடிப்பட்டி கிராம தலைவர் விஜயபாலா அவர்கள் சார்பாக ரூபாய் நூத்தி ஒன்று. சீனமங்கலம் தருமமுனீஸ்வரர் துணை சீனமங்கலம் சந்தோஷ் முத்துப்பாண்டி முன்னணி வெறியர்கள் எம்கேஆர் அன்பாலயத்துக்காக ரூபாய் இருநூத்தி ஒன்று. இது என்னது? உறுதிக்கோட்டை ஊராட்சி ஊராட்சி சீனமங்கலம் ஒன்னாவது வார்டு உறுப்பினர் அன்பு உள்ளம் சென்ட்ரிங் அழகப்பன் சார்பாக நூத்தி ஒன்று. உண்டா சிட்டதே வருது காஜாக்கானா சரி டியூட்டியில காட்ட வீர முத்தரசி போட்டோகிராபி ஓஎம்கே சார்பாக நூத்தி ஐம்பது. ஒத்தமுத்து கம்மாய் ஒத்தமுத்து கம்மாய் ஊர் பேர். மற்றும் கோயிலாம்பட்டி பிச்சை குழு வீரர்கள் சார்பாக பூதவயல் மாரி சித்தப்பு எங்க சித்தப்பா சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று. அன்பு சித்தப்பு மாரி அவர்களுக்கும் குடும்பத்தாருக்கு நன்றி. ஒத்தமுத்து கம்மாய் ஆஹ் அவர் நூத்தி ஐம்பது அன்பு உள்ளத்துக்கு நன்றி. உறுதிக்கோட்டை ஊராட்சி மன்ற தலைவர் பெருந்தலைவர் கணேசன் சார்பாக ரூபாய் நூத்தி ஒன்று. எல்லாரும் உட்காருங்கண்ணே, எல்லாரும் உட்காருங்க. Uruthikottai T Kamaraj building contract என்னுடைய அன்பாலயத்துக்காக ரூபாய் ஐநூத்தி ஒன்று. மானாமதுரை விளாக்குளம் என்னோட தாய் கிராமம் பாலுத்தம்பி விக்கி பிரதர் சார்பாக ஐநூத்தி ஒன்று.
ஏப்பா அவரை கூட்டு போங்க, வீட்டுக்கு கூட்டு போ, கூட்டு போங்க. எல்லாம் உட்காருங்க, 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 அமைதியா பாருங்க. நாடகம் வந்து உங்களுடைய சந்தோஷத்துக்கானியே கிராமங்கள் இதை நிகழ்ச்சி நடத்துறாங்க. நீங்க தேவையில்லாம செய்யக்கூடாது. கூட்டு போங்க. மற்ற ஆளுங்கெல்லாம் உட்காருங்க. இல்ல இந்த ரோட்டோரத்துல இருக்கலாம், தயவு செய்து உட்காருங்க, உட்காருங்க. இல்லை அங்கே போங்க. அந்த இந்த இடத்துல நிக்காதீங்க, நிக்காதீங்க, அங்கே போங்க, எல்லாரும் வெளியே போங்க. இந்த இடத்துல இருக்கலாம் அப்படியே வாங்க. ஏன் நிக்கிறீங்க? எவ்வளோ நேரம் நிக்கிறீங்க? எல்லாம் அங்கே போயிருங்க.
தயவு செய்து காவல்துறை அதிகாரிகளுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. இங்கெல்லாம் இடம் கிடக்கு, இங்க வந்து உட்காரலாம். சாமி அழைக்கிறதெல்லாம் வந்து நீ வாட்டுக்கு எதுவும் பண்ணிக்கிட்டே இருக்காதீங்க, உட்காருங்க. தெய்வம் எந்த ஊர்ல துடியா இருந்தா அந்த ஊர்ல தான் வரும், எல்லா ஊர்லயும் வராது சாமி. உட்காருங்க. சாமி கும்பிட்டு இந்த சாமி தத்ரூபமா இருந்து நம்மளை நல்ல கைகால சுகத்தை நல்லா வைக்கிறதுனாலதான் இந்த நாடகம், சும்மா கிடையாது. உட்காருங்க ஐயா. வணக்கம், பேசுங்க.
நீங்க எவ்வளோக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறீங்களோ அதுக்கு தகுந்தபடி பப்புன் காப்பு டான்ஸு எல்லாமே சிறப்பாக இருக்கு. எல்லாருமே இந்த ஓரத்தில் இருக்கலாம் உட்காந்து பாருங்க, நல்லா இருக்கு. ஃப்ரீயாக காத்தோட்டமாக உட்காருங்க. ஏன் நட்டம் நிற்கிறீங்க? எவ்வளோ நேரம் இருப்பீங்க? எல்லாருமே உட்காருங்க. உட்கார்ந்தா தான் நாடகம் சிறப்பாக இருக்கும். சரியா? அப்போ தான் அடுத்த வருஷம் இது பெர்மிஷன் கிடைக்கும். இல்லைன்னா அதுக்கு பெர்மிஷன் இருக்காது. புரியுதா? நாங்கள் ஒவ்வொரு இடமா இப்போ எலெக்ஷன் நடந்துக்கிட்டு இருக்கு, ஆள்கள் இல்லை. நீங்கள் எதாவது தேவையில்லாமல் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அதனால எலெக்ஷன் டயத்தில் ரொம்ப சின்சியராக இருக்கணும். தேவையில்லாததெல்லாம் பெர்மிஷன் கொடுத்துருக்கோம்னா ஒரு ஊர் திருவிழா அது சிறப்பாக நடக்கணும். வருஷம் வருஷம் நடக்கிறது அதெல்லாம் தடை பண்ணக்கூடாதுன்னு அனுமதி கொடுத்துருக்கு. அதை நீங்கள் கருத்தில் வச்சு எல்லாரும் பொதுமக்கள் கோஆப்ரேட் பண்ணுங்க. நாடகம் நல்லா சிறப்பாக காலையில் வரைக்கும் நடக்கும். அதனால இங்கே நிற்கிறவங்களாம் தயவுசெய்து உட்காருங்க. இதில் ஏதாவது குறைபாடு இருந்துச்சுன்னா இந்த கமிட்டி மெம்பர்ஸ் எழுதி கொடுத்துருப்பாங்க, அவங்க அங்கே வந்துருங்க. சரியா? ஏதாவது ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லாமல் ஏதாவது சின்ன அசம்பாவிதம் நடந்தால் கூட இந்த கமிட்டி, இதில் உள்ள தலைவர், பொறுப்பில் உள்ளவர்கள்லாம் அங்கே வந்து பதில் சொல்ல வேண்டியிருக்கு. தயவு செய்து அமைதியாக உட்காருங்க, கோஆப்ரேட் பண்ணுங்க. சரியா? உட்காரு.
தெய்வம் மேல ஒரு கேஸ் போடுங்க.
அதாவது வந்து உட்கார் உட்காருங்க. நாடகம்ன்றது வந்து இது தமிழ் கலாச்சாரத்தில் நம்ம பண்டைய காலத்திலேருந்து இயல் இசை நாடகம் இதெல்லாம் இப்போ நம்ம T V serial, Facebook, WhatsApp, Instagram, Twitter அப்படி நம்ம கையிலே வந்து செல்லாம். நீ இருந்த இடத்துல இருந்து எல்லாமே பார்க்கலாம். ஆனால் இந்த கலாச்சாரம் மாறாமல், தமிழ் கலாச்சாரம் மாறாமல் இருக்காம ஒன்று கூடி கிராமத்திலேருந்து வெளியூர் மக்கள், உள்ளூர் மக்கள், வெளிநாடு, வெளி மாநிலம், எல்லாம் பல இடங்கள்ல இருந்து வந்து உறவினர்கள் வந்திருப்பாங்க. அப்படி பார்க்கும்போது எல்லாரும் உட்கார்ந்து பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வு. இதுல நீங்க சந்தோஷமா பார்க்கும்போது ஒவ்வொரு வருடமும் இந்த விழா கூடுவதற்கு சிறப்பாக இருக்கு. அதனால அமைதியா நாடகத்தை கண்டுகளிக்குமாறு திருவெம்பத்தூர் காவல் நிலைய சார்பாக அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
காவல்துறை அதிகாரி ஐயா அவர்களுக்கு பொன்னாடை பார்த்து பின்னாடி போய் கொடுத்துட்டு வா, ஸ்டேஷனுக்கு போயிட்டு வா. வடமாடு புகழ் சிவகங்கை மாவட்டம் கொல்லங்குடி வெட்டுடையான் காளியம்மன் குழு சார்பாக நூத்தி ஒன்று. அன்பு உள்ளத்துக்கு நன்றி. எங்கடா நாடக நோட்டீஸ்? எங்கடா
அது பாக்கெட்டுக்குள்ள போயிருச்சுனே.
ஒரு நாடக நோட்டீஸ் எடுத்துட்டு வா. பாடல் அரசி அபிநய சுந்தரி நாட்டிய தாரகை சொல்வதை விட மலர் தல தெளிவாக ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கும் மலர் ஆடியோஸ் புலியடி தம்பம் மலர் மலர் ஒரு பாட்டு போட்டு விடு.
குட்டியாடு.